السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் விரைவிலே நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே இப்படி வசனத்தை சொல்லுகிறான். வஸ்ஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவதில் விரைந்து செல்லுங்கள் என்று சொல்லுகிறார். பாவம் செய்து விட்டோம் என்று சொன்னால், அந்த பாவம் நம்மை விட்டு போக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே நாம் இரு கரம் ஏந்தி எந்த பாவத்தை செய்தோமோ அந்த பாவத்தை விட்டு நாம் இனிமேல் அதன் பக்கம் நெருங்க மாட்டேன் என்கிற எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்தில் அழுது புலம்புகிற பொழுது அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு பாவமற்றவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குகிறான் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு மனிதன் குற்றம் செய்து விட்டான் என்று சொன்னால் அவன் உள்ளத்தில் ஒரு கரும்புள்ளி விழுத்தாட்டப்படுகிறது. அந்த பாவத்தை நினைத்து இறைவனத்தில் வருந்தி துவா கேட்டு விட்டால் விழுந்த அந்த கரும்புள்ளியை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அழித்து விடுகிறான். எந்த மனிதன் பாவத்தை செய்துவிட்டு பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்கிறானோ, தௌபா செய்யாமல் இருக்கிறாரோ, அவர் உள்ளம் அந்த கரும்புள்ளி விழுந்து விழுந்து அது மாசுடையதாக மாறிவிடுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே மனிதர்கள் உலகத்தில் படைக்கப்படுகிற பொழுதே பாவத்தோடு இரண்டர கலந்துதான் படைக்கப்பட்டிருக்கிறார். பாவத்தின் பக்கம் நெருங்கக்கூடாது, செய்யக்கூடாது என்று மார்க்கம் சொன்னாலும் கூட நாம் இரண்டர கலக்கப்பட்ட நாம் நம்மை அறியாமலேயே பாவத்தில் விழுந்து விடுவோம். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், நான் ஒவ்வொரு நாளும் 70 தடவை, இன்னொரு ஹதீஸிலே 100 தடவை அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. பாவமே செய்யாத பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தினம்தோறும் 70 தடவை 100 தடவை பாவமன்னிப்பு தேடுகிறார்கள் என்று சொன்னால், நாம் விழித்ததிலிருந்து கண்மூடுகிற வரைக்கும் பாவமான எண்ணங்களிலும் பாவமான பார்வைகளிலும் பாவமான செவித்திறனும் தான் நாம் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், நாம் எத்தனை எத்தனை நூற்றுக்கணக்கான இஸ்திக்பார்களை செய்ய வேண்டும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மக்களே, ஒரு மனிதன் பாவம் செய்து விட்டால் மனசு குறுகுறுக்கும், நம்ம ஏடா இப்படி செஞ்சிட்டோமே, அல்லாஹ் நம்மளை கோவிச்சிருவானா அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இதுவே ஒரு தௌபா தான். இப்படி ஒரு சூழ்நிலை சைத்தானுக்கும் ஏற்பட்டது. ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் பேச தூர்சீனா மலைக்கு செல்கிறார்கள். சைத்தான் குறுக்கிடுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டா, மூசாவே எங்க போறீங்க? அல்லாஹ்ட்ட பேச போறேன். அப்படியே அல்லாஹ்ட்ட பேச போறீங்களா அப்படின்னு சொன்னா, நான் உலகம் தோன்றிய ஆரம்ப காலத்தில் அல்லாஹ் என்னை ஆதமுக்கு சஜ்ஜா செய்ய சொன்னா நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன். அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, எடுத்தெறியப்பட்ட சைத்தானை தூக்கி வீசுகிறேன் என்று சொல்லி அல்லாஹ் தூக்கி வீசிட்டான். அதிலிருந்து எல்லா மனிதர்களும் எடுத்தறியப்பட்ட ஷைத்தானை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்லி என்னை எல்லோரும் எதை துவங்கினாலும் இந்த அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லாமல் எதையும் துவங்குவதில்லை. எனவே நான் அந்த தவறை செய்து விட்டேன், உள்ளமெல்லாம் எனக்கு உறுத்துகிறது. அல்லாஹ்வை சந்தித்தீர்கள் என்று சொன்னால் ஷைத்தான் இப்படி பாவமன்னிப்பு தேடுகிறான், என்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முறையிடுங்கள் என்று சொல்லும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட போறாங்க. அல்லாஹ்ட்ட பேசிட்டே இருக்கிறாங்க. பேசிட்டே இருக்கிற பொழுது லைத்து போன மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சைத்தான் சொன்னதை மறந்து விட்டார்கள். அல்லாஹ் கேட்டான், மூசாவே பேசுறதெல்லாம் பேசிட்டீங்களா? பேசிட்டேன். வர்ற வழியில ஒருத்தவங்களை குறுக்கிட்டு அவன் மனம் மறந்து ஏதோ தௌபா செய்ய சொல்லி ஏதோ சொல்ல சொன்னானே அப்படின்னு உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஆமா அல்லாஹ், இந்த சைத்தான் ஆரம்ப காலத்துல ஆதமுக்கு நீ சஜ்ஜா செய்ய சொன்னையா, அவன் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டானா, அதனால தூக்கி நீ எறிந்து உன்னுடைய லானத்துக்குரியவனாக ஆக்கிவிட்டாய் என அவன் வருத்தப்படுகிறான், புலம்புகிறான், அல்லல் படுகிறான், அவதியிடுகிறான். எனவே அவனுடைய பாவத்தை தௌபாவை ஏற்றுக்கொள்ளுமாறு உன்னிடத்தில் முறையிடச் சொன்னான் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொன்னானா, அவன் உண்மையிலே அவன் தௌபா செய்ய மாட்டான், அவன் மோசமான பய உள்ள, திருந்துற மாதிரி திருந்துவான், ஆனா என்ன செய்வான், திருந்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னானா, உண்மையிலே அவன் தௌபா ஏற்றுக்கணும்னா எந்த ஆதமுக்கு சஜ்ஜா செய்ய மாட்டேன் என்று சொன்னானோ அந்த ஆதம் மரணித்து இவ்வளவு மண்ணுக்கடியில் இருக்கிறார், அவர் கபருக்கு போய் சஜ்ஜா செய்ய அப்படின்னு சொல்லி செய்ய சொல்லி அல்லாஹ் சொல்லு அப்படின்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. சைத்தான் திருப்பி வந்தான். என்ன மூசா, அல்லாஹ்ட்ட சொன்னனே நீ கேட்டீங்களா அப்படின்னு உடனே இது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் ரப்பிட்ட கேட்டேன், ரப்பு சொன்னா எந்த ஆதமுக்கு சஜ்ஜா செய்ய சொல்லி நீ சஜ்ஜா செய்ய மாட்டேன்னு சொன்னாயோ அந்த ஆதம் மரணித்து இப்பொழுது கபருக்குள் இருக்கிறார், அந்த கபருக்கு போய் என்ன செய், சஜ்ஜா செய்ய அப்படின்னு உடனே அவன் சைத்தான் சொன்னான், உயிரோடு இருக்கும் போதே அவனுக்கு நான் சஜ்ஜா செய்ய மாட்டேன்னேன், இப்ப செத்து போன மண்ணுக்குள்ள வச்ச பிறகு அவருக்கு போய் நான் சஜ்ஜா செய்வேனா, செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் உன்னை பத்தி சொன்னான், கரெக்டா சொன்னான், அவன் திருந்துற மாதிரி வருவான், ஆனா திருந்த மாட்டான், அவன் மோசமான பயமுள்ள அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் சொல்லி செஞ்சுட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பொழுது சைத்தான் சொன்னானா, இந்த வேலை நம்மகிட்ட ஆகாது அப்படின்னு சொல்லி அவன் ஒதுங்கி கொண்டான். ஒதுங்கிட்டு சொன்னான், மூசாவே, என்னுடைய சேஷ்டையை விட்டு நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னார். என்னுடைய ஊசலாட்டம் மூணு இடத்துல அதிகமா இருக்கும், அந்த மாதிரி இடத்துல நான் அங்க இருக்கிறேன்னு விளங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்த அந்த செயலுக்காக, நன்றி கடனுக்காக அவன் நான் எங்கெல்லாம் இருப்பேன் என்று சொல்கிற பொழுது மூன்று இடத்தை சொன்னான். ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் அந்நிய பெண்ணோடு இருக்கிற பொழுது மூன்றாவதாக நான் அங்க இருப்பேன் அப்படின்னு சொல்லி சைத்தான் சொன்னானாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ஒரு அந்நிய ஆணும் ஒரு பெண் அந்நிய பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவது சைத்தான் வந்துருவான்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. ஒரு அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் உட்கார்ந்து இருப்பாங்க. முதல்ல அண்ணன் தங்கச்சியா பழகுவாங்க, அப்புறம் என்ன செய்வாங்க, ஒரு ஆசை வார்த்தை பேசுவாங்க, அடுத்து தொடுவாங்க, முத்தம் கொடுப்பாங்க. அப்படியே போய் எங்க போயிடும், அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரிய இழிச்சையில கொண்டு விட்டுரும். என்ன காரணம் அப்படின்னா, மேப்படியா எங்க அதிகமா விளையாடுவான், ஒரு ஆணும் பெண்ணும் தனியா இருந்தா அங்க இவன் சேஷி செய்வான். ரெண்டாவது என்ன அப்படின்னா, எங்க கோபம் இருக்கிறதோ அங்க என் விளையாட்டு அதிகமா இருக்கும். சும்மா பேசிதான் இருப்பாரு, பலாரம் அடிச்சிருவார், அவன் திருப்பி அடிப்பான். அந்த சண்டை பார்த்தா பெருசாகி ஊர் சண்டையா மாறி. இதுக்கு யாரு காரணம் அப்படின்னா சைத்தான் தான். இந்த ரெண்டு பேர் கோபப்படுகிற பொழுது அந்த இடத்துல நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சைத்தான் சொன்னான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, கோபம் வந்தால், கோபம் என்பது சைத்தான் புறத்திலிருந்து வரக்கூடியது, பொறுமை என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடியது. கோபம் வந்துவிட்டால் அது நெருப்பு மேலே பற்றிக் கொண்டே செல்லும், பரவிக்கொண்டே செல்லும். எனவே கோபம் வந்துவிட்டால் நின்று நிலையில் உங்களுக்கு கோபம் வந்தால் உட்காருங்கள், உட்கார்ந்து கோபம் வந்தால் படுத்து விடுங்கள், படுத்தும் கோபம் வந்துவிட்டால் நீங்கள் ஒழு செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நெருப்பு எரிஞ்சா அதை அணைக்கணும்னா தண்ணி ஊத்த நெருப்பு அணைக்கிறோம். அந்த மாதிரி உடம்புல அந்த கோபம் என்கிற வருகிற பொழுது உடம்பு சூடாகிவிடும், நாணங்களில் ரத்தங்கள் பீறிட்டு ஓட ஆரம்பிக்கும். நாம் தண்ணீரை கொண்டு ஒழு செய்கிற பொழுது அந்த கோபம் குறையும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தரார். மூணாவது என்ன அப்படின்னா, ஒரு மார்க்கத்திற்காக போராடுறார். போர்க்களத்தில் நிற்கும் பொழுது எதிரி படையிலிருந்து இஸ்லாமிய படை ரெண்டு பேரை போட்டு தள்ளிட்டாங்கன்னா சைத்தான் சொல்லுவான், டேய் உனக்கு முன்னால வந்த ரெண்டு பையன் போய் சேர்ந்துட்டான், உனக்கு அத்தாமா இருக்காங்களா இல்லையா, அழகான பொண்டாடி இருக்கா இல்லையா, நாலு கிளி மாதிரி புள்ள குட்டி வச்சிருக்கியா இல்லையா, இங்க வந்து நிக்க, போ சீக்கிரம் செத்து போயிடாத அப்படின்னு என்ன செய்வான், போர்க்களத்துல பயம் காட்டுவான். இந்த பயத்தை காட்டுறது யார் தான்? நான் தான். அதனால இந்த மூன்று இடத்தில் என் சேஷ்டைகள் அதிகமாக இருக்கும், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி மூசா நபிக்கு சைத்தான் சொன்னான் என்று சொன்னால், அருமையான மக்களே, சைத்தான் எங்கெல்லாம் இருக்கிறானோ அங்கெல்லாம் நாம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், என்கிற கலிமாவை சொல்ல வேண்டும். ஷைத்தான் இருக்கக்கூடிய இந்த மூன்று இடங்களை விட்டு நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஷைத்தானின் முழு தீங்குகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.